திருநெல்வேலியிலிருந்து ஃபேமிலியாக ஒன் டே பிக்னிக் போகிற மாதிரி ஒரு ஸ்பாட் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. திருநெல்வேலியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்துலையும் நாங்குநேரியிலிருந்து 12 கிலோமீட்டர்ல இருக்கிற களக்காடு தலையணை தாங்க அது. இந்த ஸ்பாட்டு களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் இருக்கிறதுனால 24 மணி நேரம் வனக்காவலர்கள் பாதுகாப்பில் இருப்பாங்க. களக்காடுங்கிற ஊர்ல இருந்து தலையணைக்கு போகிற வழி எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். தலையணையோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு டிக்கெட் போடுவாங்க. அதை கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது மதுபான பாட்டிலாம் வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணுவாங்க. அதுவும் இல்லை அப்படின்னாங்களா உங்களை அனுமதிப்பாங்க. நீங்கள் கொண்டு போகிற சாப்பாடையும் நீங்கள் அங்கே சாப்பிடலாம். ஒருவேளை நீங்கள் சாப்பாடு கொண்டு போகலன்னா அங்கே உள்ள கேன்டீனும் இருக்குது. அந்த கேன்டீனில் டைமுக்கு தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகளோட போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உள்ள பார்க்லலாம் விளையாடி ஜாலி பண்ணலாங்க. இந்த தலையணையில் வர்ற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வருது. அதனால அந்த இடத்துல ஒரு சின்ன தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த தடுப்பணையிலேருந்து விழுற தண்ணி நீங்கள் குளிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு ஃப்ரெஷ் வாட்டரில் குளித்த ஒரு ஃபீலிங் வரும். அந்த அருவிக்கு மேலே ஒரு தடாகம் மாதிரி இருக்கும். அதில் ஆழம் குறைவாக இருக்கிறதுனால பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அதில் அழகாக நீச்சல் அடித்து குளிக்கலாம். நாங்கள் அங்கே போயிருக்கும்போது கூட்டம் நல்லா குறைவாக தாங்க இருந்துச்சு. அந்த தடாகத்தில் இருக்க குட்டி குட்டி மீன்கள்லாம் நம்ம காலை கழுவி சுத்தம் பண்ணுதுங்க. காசே வாங்காமல் ஒரு ஃபிஷ் பாஸ் போன ஃபீல் கொடுத்தது. உங்களில் யாராவது இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. போகாதவங்களாம் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.